ஆனை பிடுங்கிட்டுதே வந்து
இந்த ஆணையை முறிச்சு போட்டு.
ஆனை முறிச்சது
ஓ, இப்போ அடித்தா தண்ணி வரும் அது.
குழாய்.
அடிச்சிட்டு இருந்துருக்கிறீங்க.
ஆ ஓ குழாய் கிணறு எல்லாம் இங்கே இதுல இருக்கு, அதுலேயும் இருக்கு குழாய்.
ஆ ஆ நீங்கள் இல்லை கட்டு கிணறு ஒன்று இருக்குது, இதுலேயும் வந்து நம்ம பாவிச்சிருக்கணும்.
ஒவ்வொரு தர பத்தாயிரம் ஐயாயிரம் கண்டு வச்ச இடம் மற்ற.
இங்கே இது யானை இல்லாத்தி என்ன?
ஓ இதெல்லாம் ஜானை இப்போ சரியான இது.
இங்க இது யானை இல்லாத்தி. ஆ ஆ ஆ பாவனை இல்லாமல் இருக்கு என்ன?
ஓ பாவனை இல்லாமல் எல்லாம் கலட்டி. ஓ புலனா வச்சு தந்தா நாங்கள் செய்வோம் எல்லாம். எங்களுக்கு எத்தனை இதுன்னு சொன்னா இருக்குமா என்ன? கச்சான இதுகள் போட்டு கச்சான் எல்லாம் போட்டு செய்த நாங்கள் கொட்டுல எல்லாம் வங்காளம் தொடர்ந்து போட்டு நாங்கள் இப்போ இந்த.
ஆ ஆ
அப்போ அவள் அங்கே இருந்தால் நான் நிரந்தரமாக இஞ்சாண்டு.
நீங்கள் நிரந்தரமா இங்கதான். வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா இந்த இடம் வந்து பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட திக்கிவில் என்ற இடம். இந்த இடத்த பார்த்தா ஒரு காலத்துல வந்து நிறைய மக்கள் வந்து வசிச்சிருக்கிறோம். ஆனா தற்போது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஐயா மட்டும்தான் இப்ப வந்து வசிச்சு வாரார். அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய மக்கள் வந்து வசித்த இடங்கள் வந்து இந்த இடத்துல வந்து காணப்படுது. ஆனாலும் இந்த இடத்துல வந்து தற்போது சில பிரச்சனைகள் காரணமாக இந்த பிரதேசத்துல இருக்கிற மக்கள் வந்து இந்த பிரதேசத்துல வந்து வசிக்க முடியல. ஒரு காலத்துல வந்து இந்த இடம் வந்து பெரிய விவசாய நிலங்களாக காணப்பட்டிருக்கு. அதிக அளவு விவசாயம் வந்து இந்த பிரதேசத்துல வந்து செய்திருக்கிறோம். ஆனா தற்போது வந்து இந்த காணி பிரச்சனையில இருக்கிற சிக்கல்கள் காரணமாக இந்த இடத்துல வந்து விவசாயம் செய்யறதுக்கோ இந்த மக்கள் வந்து குடியேறி வசிக்கிறதுக்கோ வந்து முடியாம இருக்கு. தற்போது பார்த்தா இங்க வந்து ஒரு ஐயா மட்டும்தான் வந்து வசிச்சு கொண்டு வர. நான் இப்ப அவர்கிட்ட போய் கேட்க போறேன் இந்த இடம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா அங்கால இந்த காணிக்காரர் வந்து அங்கால பிரதேசங்கள்லயும் வந்து நிக்கணும். அவையோடையும் கண்டு கதைச்சு இந்த இடத்தின் வரலாறு எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்க இப்ப பார்க்க போறோம். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். இருக்கிறது வந்து ஏ முப்பத்தி ரெண்டு வீதி, அதாவது வந்து பூநகரி மன்னர் வீதி. இந்த வீதி இந்த வீதியில வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து பெரிய காட்டு பிரதேசமா தான் இந்த இடம் வந்து இப்போதைக்கு வந்து இருக்கு. பெரிய யானைகள் எல்லாம் வார காட்டு பிரதேசம் தான். ஆஹ் கிட்டத்தட்ட பூனேர்ல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா பூனேர்ல இருந்து வாரதுக்கு எத்தனை கிலோமீட்டர் எடுக்கும்? பூனேர்ல இருந்து பதிமூன்று கிலோமீட்டர். அங்கால முழங்காவில் ஏறத்தாழ எட்டு கிலோமீட்டர் தூரத்துல வந்து முழங்காவில் வந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இந்த ரோட் ஒன்று இருக்கு. இந்த ரோட்டால போனோம்னு சொன்னா இந்த கிராமம் வந்து வரும். நாங்க இப்ப போய் அந்த கிராமத்தை பார்ப்போம். இப்ப வந்து இந்த வீட்டை பாத்தீங்கன்னா இந்த வீட்டுல வந்து ஐயா வந்து தனியத்தான் தற்போது வந்து இந்த இடத்துல வந்து வசிச்சு வாரார். ம் உங்களோட வீடு தான் என்ன?
ஓ, தண்ணி தொட்டி. ஓ, இது வீடு. இதில் குழாய் அடிச்சிருக்கிறேன் நான்.
ஆ
எந்த சொந்த செலவில் அடித்தேன் குழாய்.
குழா அடிச்சிருக்கிறீங்களா?
ஓ, சொந்த செலவில் அடிச்சு தான் இது புழக்கத்துக்கு அடிச்சு தொட்டி.
ஆ ஆ ஆ
சுற்றி வர மரங்கள் நட்டது. இது ஆனாலும் இழுத்துட்டு தான் இந்த ஆனாலும் இழுத்துட்டு.
எந்த தென்னை மரமான தள்ளி விடுச்சுன?
ஓ, இது அங்கே அதில் உண்டு, அந்த மூலையில் உண்டு.
ஆ ஆ ஆ
நிறைய தேசி நிற்குது, ரெண்டு தேசி கஜி மரம் நிற்குது.
ஆ ஆ ஆ ஆ இங்கால கையை காடுங்கடாக்கு என்ன பக்கத்து?
ஓ, கஜி தோட்டம் இருக்குது.
ஆ
இது ரெண்டு கஜி மரங்கள் தான் பின்னால் நிற்கிற கஜி மரங்கள்.
இதெல்லாம் நீங்கள் வச்சதா?
ஓ.
ம் ம்.
நீங்கள் எவ்வளோ காலம் இந்த இடத்துல இருக்கிறீங்க?
நாங்கள் வந்து எழுபத்தி நாலாம் ஆண்டுலேருந்து தோட்டம் செய்துட்டு வரோம்.
எழுபத்தி நாலுலேருந்து தொட்டஞ்சு ஒன்று வரேன்.
இடம்பெயர்ந்து தொண்ணூற்றி ஒன்றில் வந்துட்டாங்க.
இடமே தொண்ணூற்றி ஒன்றில் வந்தது.
ஓ, தொண்ணூற்றி ஒன்றில் வந்து நிரந்தர இருப்ப அப்போ தோட்டம் செய்துட்டு இருந்தோம்.
ஆ அதுக்கு மேலே உங்களோட அப்பா தோட்டஞ்சு. ஆ உங்களோட அப்பா வந்து இங்கே தோட்டம் செய்தவர் அதுக்கு முதல்.
ஓ, அப்பா அப்பாண்டி அப்பா அவையெல்லாம் சேர்ந்து தொடங்கியது.
ஆ ஆ ஆ ஆ அவருக்கு என்ன நடந்தது?
அவர் ஆணை அடித்தது குளத்தில் மாடு பார்க்க போனது
குளத்துல யானை அடிச்சதா? ஆ ஆ ஆ இரவோ பகலோ?
பின்னேரம்.
பின்னேரத்தில்.
ம்,
ஆ ஆ இப்போ பின்னேரத்தில் வாரதோ யானை?
இங்கே அஞ்சு மணிக்கு வரும்.
அஞ்சு மணிக்கு வரும். ஆ அப்போ உங்களுக்கு ஒன்றும் செய்யாதோ?
ஆ, இப்போ நாங்கள் ஆனை கொஞ்சம் கூடுதனால இரவில் தங்க விரும்புகிறேன் இல்லை.
உங்களுக்கு ஒன்றும் செய்யாதோ வந்தா? ஆ சரி சரி. அப்பாண்ட பேர் என்ன?
கனகரத்தினம்.
கனகரத்ன. அவர் தான் நானே அடிச்சிட்டு வந்தாலும் என்ன?
ஓ ஓ
ம் ஆ சரி இருக்கா பாப்போம்.
ம், உங்கள் குழா கிணறு அதில் எடுக்க போகிறீங்களோ?
இருக்கா பாப்போம்.
இப்படி முன்னுக்கு வருங்க.
ம்
இதில் நான் இங்கே கரண்ட் பேரையில் தானே சோழரை பூட்டி வச்சுருந்தேன்.
ஆ ஆ கரண்ட் இல்லை என்ன?
ஓ, சோழரை தான் பூட்டி பாவிச்சினேன்.
ஆ ம்
சோலார் லைட்லாம் இருக்கிற சோலார் லைட் இருக்கத்தக்க ஆனை வரும் பக்கத்தில்.
பக்கத்தில் வரும்.
ஓ, பக்கத்தில் இந்த அந்த பிலாமரம் எத்தனை பிலாமரம் அதில் ஒரு பெரிய பிலாமரத்தை தள்ளி விழுத்தி போட்டு இந்த இதில் ஒரு பிலாமரம் முன்னால் வாழை போட்டு பார்த்தனாலும் வாழையை விடுதில்லை, மரவள்ளி போட்டா மரவள்ளியை விடுதில்லை.
ஆனால் இப்போ தான் கொஞ்சம் கூடிட்டு நான். ஆ ஆ ஆ ஆ
ஓ ஓ இங்கே அந்த குழாக்கணத்தை மாதிரி அடுத்துட்டு
குழாக்கிணத்தை பார்த்துட்டு. ஆ
அது புரசு வந்து இது நான் நிரந்தரமாக இருந்தேன்றதுக்கு எங்களுக்கு மட்டும் ஒரு கல் போட்டு தந்துருக்கேன்.
உங்களோட விட்ட விட்டுருக்குறாங்களா?
நான் சொன்னேன் எனக்கு மட்டும் இந்த போட்டு என்ன இவ்வளோ ஜனம் இருக்க எனக்கு மட்டும் போட்டு என்ன?
ஆ ஆ ஆ அதுதானே என்ன?
இங்கே இதுக்கெல்லாம் கொண்டு வந்து கண்டு வச்ச வேல்.
ம் ம்
இது இந்த மாட்டு காலை இதுக்கு கண்டு வச்ச எல்லாம் பட்டுட்டுது, கண்டுகள் பட்டுட்டுது.
ஆ ஆ ஆ ஆ
இது நான் குளத்துல தண்ணி இல்லாத நேரம் அப்போ மாட்டுக்கும் அடிக்கிறது தான் இதில் தொட்டி கட்டி கிடக்கு.
ம் அதில் தண்ணி இருக்கிறீங்க. குழாய் கிணறு பக்கத்துல இருக்கு. இப்போ குழாய் கிணத்துல இருந்து என்ன தண்ணி எடுக்கிற நீங்கள்?
ஓ, இது குழா கிணறு. வாட்டர் பம்ப் இருக்கு.
ஆ வாட்டர் பம்ப் மாதிரி எடுக்கிற.
ஓ, வாட்டர் பம்ப் இருக்கு. குழா கிணறு காட்டி காட்டுறதா இல்லை அப்படியே வச்சிருக்க போறீங்க?
எது?
மூடி இருக்கிறேன்.
ஆ அது சரி சரி இல்லை பிறைக்கிறதானே.
ஓ, இது நான் என் சொந்த செலவில் அடித்தது.
ம் ஆ ஆ
மற்றது அங்கால பொதுவாக அடித்து தந்திருக்கிறேன்.
அங்காலே மடிச்சு தந்திருக்கிறேன்.
அந்த அதில் இருக்க ஒரு கிணறு பொதுவாக அடித்து தந்தேன். மற்ற க கட்டு கிணறும் இருக்குது.
அங்கால துறா துறா அமௌண்ட் இருக்கு என்ன இது? ஆ ஆ ஆ கட்டு கிணறு இங்கே அங்கே.
அங்கே அந்த கொஞ்சம் தள்ளி இருக்குது, அந்த சைட்லேயும் இருக்குது.
ஆ சரி அங்கே பார்த்தேன் கட்டு கிணறு.
அங்கேயும் பார்த்தீங்களா இல்லையா?
இந்த பனைகளெல்லாம் எப்படி வந்தது?
பனை நாங்கள் உற்பத்தி ஆக்குன பனை இது எழுபத்தி அந்த எண்பது தொண்ணூற்றி ஒன்றில்.
எத்தனை ஆண்டு இது வச்சிருப்பீங்க? தொண்ணூற்றி ஒன்றில் வச்சது.
ம்.
ஆ ஆ நிறைய பனை நிற்குது என்ன அப்படி இந்த இடத்துல?
ஓ இல்லை, இது எல்லாத்த வேலிக்கும் நிற்குது.
எல்லாரும் நிற்கிது. ஆ ஆ
இப்போ இந்த இந்த பனையும் இந்த பனையும் வீட்டுக்கு இந்த காணி இதான் ஒரு ஆளுண்ட இல்லை.
ஆ ஆ ஆ ஆ இந்த பக்கம் எத்தனை பேர்ட்ட காணி இருக்கு? அந்த பக்கம் எத்தனை பேர்ட்ட காணி இருக்கு?
இஞ்சால முப்பது, அங்கால முப்பது, அறுபது பேருக்கு இருக்கு.
அறுபது பேருக்கு இருக்கு. அறுபது பேரும் எங்கே இப்போ இருக்கிற மாக்கள்?
அறுபது பேரும் இப்போ பூனெல்லாம் இருக்கு.
அறுபது பேரும் பூனெல்லாம் இருக்கு.
முகாமால இடம்பெயர்ந்து இங்கே வந்து சொன்னாங்க, நாங்கள் இங்கே இருக்க போகிறோம்னு.
ஆ ஆ சரி சரி.
அதை ஒத்துக்கொள்ள மாட்டோம். உங்களுக்கு இந்த காணிக்கை ஆவணம் இல்லை, அதில் நீங்கள் இங்கே இருக்கியா?
ஆ ஆ ம் உங்களுக்கு என்ன பேர்?
எனக்கு கனகரத்னம் கந்தசாமி.
உங்களுக்கு என்ன ரத்னம் கந்தசாமி. இங்கே இதில் குராஸ் கல் வந்து போட்டீங்கன்னா
ம்
இப்போ நீங்கள் இடம் இருந்த அப்புறம் குடும்பமாக வந்து இங்கே இருந்த நீங்களோ?
ஓ இப்போ நாங்கள் முகாமால வந்து ஃபுல்லாக இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு வரையும் இஞ்சாண்டு இருந்தாங்க.
ரெண்டாயிரத்தி பதினாலு மட்டும் இங்கே இருந்த நீங்கள்.
ஓ
அதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்காரெல்லாம் வாங்க போனது.
இல்லை இல்லை, மாடு இங்கே ஃபுல்லாக இருந்தானே.
ஆ ஓ
அப்போ அதுக்காக இப்போ வந்து அவ அங்கே ஒரு வீட்டு திட்டம் இருந்தது எங்களுக்கு. அப்போ அவள் அங்கே இருந்தால் நான் நிரந்தரமாக இஞ்சாண்டு.
ஆ ஆ ஆ நீங்கள் நிரந்தரமாக இங்கே தான்.
ஓ
ஆ ஆ ஆ இரவு மட்டும்தான் இப்போ போகிறீங்க தற்காலிகமாக?
இப்போ தற்காலிகம் வேண்டாம், இப்போ கொஞ்சம் ஆன நெருக்கம்.
ஆனை கூடினோடையா போகிறீங்க.
ஓ என்ன ஓ நிரந்தரமாக இருக்கு.
ஆ மற்றும்படி இதான் உங்களோட நிரந்தர இடம். ஆ ஆ ஆ அப்போ இஞ்சால வேறு இப்போ யானையை விட வேறு என்ன மிருகங்கள் இஞ்சால வரும்? பண்டிகள், மானுகள்.
என்ன வண்டி மாநிலத்துக்கு தான் புலி
ஆ ஆ அது ஆ ம்
புலியல் கொஞ்சம் மாட்டுக்கு பயம்.
சிறுத்தை சிறுத்தை புளியும் பாருது.
ஓ ஓ ஓ மாட்டுக்கன்றுகளுக்கு பிடிக்க வருது.
ஆ ஆ ஆ
அப்போ அதுக்காக மாட்டுக்கட்டுக்கு நெருப்பம் மூட்டுறது, மாட்டுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது.
ஆ ஆ ம் ம்
நாயல் நீங்கள் குலைக்கும், படியை கொளுத்தி போடுறது.
ஆ ஆ ஆ ஆ சிறுத்தை உங்களுக்கும் பயன்தானே?
ஆட்கள்கிட்ட வேறே இல்லை, மாட்டுக்கு வரும்.
ஆ ஆ ஆ மாட்டுக்கு வரும் என்ன?
ம் மாட்டை பிடிக்கும்.
ஆனால் யானை வந்து மா மாட்டு ஒன்றும் செய்யாது.
சரி, யானை மாட்டை ஒன்றும் செய்யாது.
ம் ம்
இந்த கோடையில் கொஞ்சம் வறட்சியாக வரானே.
ம்
இந்த பணியெல்லாம் எடுத்து
இதுகள் பார்த்தேன்.
கொல்லணும் வந்து பார்த்தீங்களா?
அது அதில் ரெண்டு பார்த்து நாங்கள் அங்காளி பக்கம் ரெண்டு.
ம்
ம்
இது இப்படியே செஞ்சால குளம் எங்களுக்கு குளத்து பயன் இல்லாமல் இவையல் இந்த கரையை பிடிக்குது, குளக்கரையை பிடிச்சி வச்சிருக்கணும். புரஸ்
ஆ குளக்கரையே புரஸ் பிடிச்சிருக்கு.
புரஸ் பிடிச்சி வச்சா அப்போ பெரிய ஒரு காலத்தில் எழுதணும், அதுக்குள்ள வர வேண்டாம்னு சொன்னால் அப்போ நாங்கள் குளத்துலேருந்து எப்படி தண்ணி எடுக்கிறது?
ம் அதுதானே என்ன?
அப்போ எங்களுக்கு குளம் பயன்படாது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எங்களை சொல்லினா மேலால உங்களை காணியை பிடிக்க சொல்லி, அப்போ பயன்பாடு உள்ள இடம் குளக்கரை.
ஆ ஆ குளம் தான் கட்டாயம் தேவை.
ஓ குளக்கரையை புரசு பிடிச்சி வச்சா நாங்கள் மேலே இருந்து என்னறது குளத்துல ஒரு காலத்தில் சொல்லினா அதுக்கு இறங்க வேண்டாம்னா என்னறது?
ம் ம் அதுதானே குளம் வந்து கூட வேற இவங்க ஏபிசி ஏதாவது பதிவுகளுக்கான வாரது இல்லையே?
ஓ
ஆ ஆ ஆ ஆனால் அந்த குளம் அப்படி இல்லை.
ஏபிசி என்ற பதிவாலம் கட்டண மேல் இது எங்களுக்கு திட்டத்தால் வந்தது.
ஆ ஆ ஆ
திட்டத்தால் வந்து எங்களை நோட்டீஸ் எல்லாம் வந்து கூட்டம் எல்லாம் வச்ச வேல்.
ஆ ஆ
அப்போ கூட்டம் எல்லாம் வச்சு கட்டுதெல்லாம் வந்து சொல்லி போட்டு இப்போ அது ஏபுரமுட கணக்கானப்போ எங்களை ஒரு தரம் கேட்காம தங்கட கணக்கில் கொண்டு அந்த ஒரு மூலைக்கு எங்கேயோ இடிச்சு வச்சிருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
இடிச்சு வச்சு இப்போ ரோட்டில் வந்து போட்டும் போட்டாச்சு.
ஆ சரி சரி. ஆ சரி சரி சரி.
சிக்கிய குளம் அபிவிருத்தி செய்யப்பட்டது.
ஆ ஆ ஆ ஆ இதெல்லாம் முளைச்சி கிடக்கு. என்ன பாத்தி ஒன்றும் போடுறேன் இல்லையா?
இது யானை பிடுங்கி விட்டு
ஆ ஆ தண்ணி வருமோ இல்லை என்ன?
தண்ணி வரும், தண்ணி வரும்.
வரும் அடிங்க பாப்போம்.
அது ஆனை பிடுங்கி வச்சிருக்குது அந்த இதுகளை.
ஆ ஆ புதிய ஆனை பிடுங்கிட்டுதே வந்து
இந்த ஆணையை முறிச்சு போட்டு.
ஆனை முறிஞ்சது.
ஓ இப்போ அடித்தா தண்ணி வரும். அதுக்கு அடித்தா இது ஒரு ஆள் பிடிச்சா அடிக்கலாம், அடித்தா தண்ணி வரும்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி.
இதை பிடிச்சிருந்தா அடிக்க தண்ணி வரும்.
ஆ ஆ ஆ அப்படி
தண்ணி ரொம்ப பண்ணா தான் வரும் போல.
ம் சில நாள் பாவிக்காம கிடக்கு தானே.
ம் அது இப்போ தேவையில்லை, ஒரு கிடக்கட்டும்.
ம் சரி கிடக்கட்டும். இதெல்லாம் என்ன உவர் தண்ணியா இல்லாட்டி நல்ல தண்ணியா?
இது நல்ல தண்ணி.
நல்ல தண்ணி என்ன?
ம் நல்ல தண்ணி, கிணறு நல்ல தண்ணி.
ஆ ஆ ஆ
பனிகளை எடுத்து எடுங்க இன்னும்.
சரி, பெரிய ஒரு வளமான நிலம் வந்து ஒரு பாவனையும் இல்லாமல் கிடக்குது என்ன?
ஓ
விவசாயம் செய்யலாம.
இப்போ இவையில் என்னத்துக்குண்டா இப்போ நாங்கள் டோசரை வச்சு எடுப்போம்னா அவையில் அப்படி செய்யலான்னு நிற்கிறோம். பிரஸ்.
ஆ ஆ ஆ போல செய்யலான்னு சொல்லுது.
ம் விலாமரம் கூடுதலாக ஆனை தள்ளிட்டுது.
ஆ ஆ ஆ ஆ
விலாமரத்தை மாமரங்கள் கொப்பை முறிக்குது வழியே மாமரத்தையும் தள்ளி இருக்குதான்.
தள்ளி இருக்கு நம்ம வருது.
ம் அதில் ஒரு பிலா அப்படி அடியோட தள்ளி இருக்கு, எடுப்பு எடுத்து விடுவாங்க.
ஆ பார்ப்போம். அதில் முன்னுக்கு தானே நான் இதில் பார்த்துட்டு
ஓ ம்
அடி பேரோட தள்ளி விழுத்தி இருக்கு என்ன?
ஓ
பாருங்க, இந்த பிளாவை வந்து யானை தள்ளி விழுத்தி சரி நின்றா இங்கே வந்துடுங்க யானை நாங்கள் எங்களுக்கு. ம் இது எந்த இடம்னு சொல்கிற இடத்த
இது வந்து திக்குவில்.
திக்கி ஏவரம் பறக்கு திக்கி.
திக்குவில.
ஓ ஏ வடக்கு திக்குவில்.
ஆ இந்த இந்த கிராமம் வந்து இப்போ காலத்துக்கு முதல் தோற்றம் பெற்றிருக்கும். இதுல முதல் சனம் வந்து முதல் வசிச்சிருக்கீங்க அந்த இடங்கள்ல.
இதுல வந்து தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டுல இருந்து.
இல்லை இல்லை, அது நாங்கள் எழுபத்தி நாலாம் வந்து தோட்டம் செய்தது வரோம்.
எழுபத்தி நாலாம் ஆண்டுல இருந்து தோட்டம் செய்து கொண்டே வாரு.
ஓ தோட்டம் வந்தது. நாங்கள் தொண்ணூற்றி ஒன்று இடம்பெயர்ந்து வந்துதான் இந்த காணியை வெட்டி
ஆ
தோட்டங்கள் செய்து இதன்றது. பேர்ந்து நாங்கள் மே இந்த குடியேற்ற இது வேற
ஒன்று வீட்டுக்காரர் வந்து அந்த மாடு வேட்டை வந்து நிற்கிறோம்.
ஆ
இந்த நிற்கிறோம் திக்கி.
பேர்ந்து அந்த அங்கேருந்து நாங்கள் வந்த உடனே வந்து இதுக்கு விட மாட்டோம்.
ஆ தொண்ணூற்றி ஒன்றுல இருந்து எவ்வளோ காலம் இது தோட்டம் செய்திருப்பீங்க நீங்க?
நாங்கள் கிட்டத்தட்ட அந்த இடம்பெயர்வு அந்த போகும் மட்டும் கிளிநொச்சி அந்த பகுதி போகும் மட்டும் தோட்டம் செய்துதான் வந்தோம்.
ஆ அங்கே மட்டும் தோட்டம். அந்த தோட்டத்துக்கு வந்து இது பண்ண வளமான மண்ணா இருக்கும் இந்த இடம்.
ஓ ஓ நல்ல வளமான மண்.
என்னென்ன பயிர் கூட இங்கே வரும்?
இதுக்கு எல்லா பயிரும் பெறும்.
எல்லா பயிரும் நல்லா
கோவாவிலிருந்து மற்றது மிளகாண்டுல இருந்து வீட்டு கேரட்டுகள்.
பீட்ரூட், கரட்டு, மிளகாக்கன்று
ஆ தோட்டம் வந்து என்ன மேரி காலத்துல செய்வீங்களோ இல்லாட்டி?
ஓ மாரியில
மாறியில மேட்டு நிலத்தால செய்யலாம், குளத்து தண்ணியில செய்யறது தை மாதத்துக்கு பிறகு.
கச்சான் போடுறோம் நாங்கள். மற்றது
ஆ, குளம் இஞ்சால பக்கத்துல இருக்கு.
இதுதான் குளம்.
இதுதான் குளம். இது பெரிய குளம் அங்கே இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ மக்களின் வீடுகள் எல்லாம் இந்த இடங்கள்ல வந்து இருந்தது முதல்.
ம் முழுக்க வீடுகள் இந்த இது ஃபுல்லாக பார்த்தா முழுக்க வீ வீடு தான் ஃபுல்லாக இதான்.
ஓ எல்லாத்தையும் எல்லா பழைய
ஆ ஆ ஆ அப்ப நீங்க இப்ப ரெண்டு பேர் மட்டும்தான் இந்த இடத்துல வந்து இருக்கிறீங்க.
ம் ஓ இப்போ நாங்கள் மாடுகள் வச்சிருக்கிறதால வந்து
ரெண்டு
ஆ ஆ ஆ
வச்சிருக்கோம்.
பேர் இல்லை நாலு பேர் நிற்கிறோம், ரெண்டு பேர் அங்கால நிற்கிறோம்.
ரெண்டு பேர் அங்கால நின்று நாலு பேர்.
ஆ சரி சரி சரி. ஆ ஆ ம்.
ம்
அப்ப இப்ப வந்து உங்களுக்கு தோட்டம் வந்து இப்ப ஏன் செய்யற இல்லை நீங்க? என்ன காரணத்துக்காக விட்ட நீங்க?
இப்போ ஃப்ரெஷ்ஷு
ஏன் செய்யலாம் கொஞ்சம் ஆழ கரைச்சல் கூட.
யானை.
ஃப்ரெஷ்ஷுகள் இப்போ வந்து துப்புராக்கு நாங்கள் கொட்டில் போட்டு நாங்கள் பேருந்து புரஷ் வந்து அதுக்குள்ளே கண்டை வச்சு அதுக்குள்ளே போமிட் கேட்டினோம்.
ஓ ஓ ஓ
போமிட் கேட்க நாங்கள் போமிட் இல்லையண்டா போலே அவை அப்படியே காணிக்க இப்போ ஒன்றும் செய்யலான்னு சொல்லி அப்போ ஓ அனுமதி இல்லாமல் ஒன்றும் செய்யலான்ட்டு நாங்கள் அப்போ வெட்டி துப்புராக்கி எல்லாம் செய்து போட்டு தான் விட்டோம் நாங்கள்.
ஹானிக்கு ஒன்றும் செய்யல அது. ஆ ஆ ம். உங்களுக்கு ஆரம்பத்தில் போமிட் வந்து கையில் சரியில்லையா?
இல்லை தெரியல.
ஆ ஆ
அப்போ பிரச்சனை ஆன வன் செயலால் அப்போ தெரியல.
ஆ ஆ ஆ. இப்போ உங்களுக்கு இந்த காணி உரிமைகள் சந்தை இந்த இடத்துல வந்து நீங்க தொடர்ச்சியா தோட்டங்களை செய்யலாம்னு இருப்பா?
ஓ நாங்கள் தோட்டம் எல்லாம் செய்வோம் வடிவை தொடர்ந்து நாங்கள் தோட்டம் செய்கிறது தான் கேட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
அங்கால எங்களுக்கு ஒரு ஒழுங்கான இது இல்லை. அப்போ தோட்டம் செய்வோம் கொண்டு போட்டு ம் செய்வோம் கொண்டுட்டு தான் கேட்டது.
ம். ஆ
அவை அப்படி இல்லையண்டா போல விட்டுருக்கு. இப்போ நாங்கள் போன இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னே முழுக்க மூன்று வருஷம் இருக்குமே என்ன கச்சான் இதுகள் போட்டு கச்சான் எல்லாம் போட்டு செய்த நாங்கள் கொட்டுல எல்லாம் வங்காள தொடர்ந்து போட்டு நாங்கள்.
ஆ
இப்போ இந்த அதுக்குள்ளே ஒன்றும் செய்யலாண்டா போல
அது இதால தந்தது இல்லைங்கிற அமைப்பால, அரசாங்க
ஆ ஆ
அமைப்பால் நாங்கள் ஜெயபுரம் வந்து முதல் வந்து அந்த இதால் வந்து இருந்த நாங்கள் இருந்த மட்டும்தான்.
அமைப்பால, அங்கே ஜியோ ஜியோவால வந்து ஏபிசியால வந்து
ம் ஏபிசியெல்லாம் தந்த இது.
ஐபிசி எல்லாம் தந்தவ.
ஓ
ஆ ஆ ஆ ஆ. ம்.
சொந்தரம் நாங்கள் நெற்புலவு பூநகரி.
பூனே நெட்ல அங்கே இருந்தா வந்து நீங்கள் இப்போ இங்கே.
ஓ ஓ அங்கே இருந்து தான் வந்து நிற்கிறோம்.
ஆ சரி சரி சரி.
ம்
இப்போ இந்த கொட்டில நீங்கள் இப்போ போட்ட நீங்களோ?
நாங்கள் இப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னம் இது வந்து போட்டு நாங்கள் இதில் செய்கிறதுக்காக இப்போ இந்த செய்ய வேண்டாம் வேண்டாம் போல விட்டுருக்கு.
ஆ ஆ. இப்போ நீங்கள் ச- பயிர் செய்யணும்னு சொன்னால் உங்களுக்கு இதுக்கு எவ்வளோ ஏக்கர் நிலப்பரப்பு உங்களோட?
ரெண்டு ஏக்கர் ஒவ்வொருத்தருக்கு ஓ ரெண்டு ஏக்கர்.
ஒரு ஒரு ஆளுக்கு ரெண்டு, ஒரு
ரெண்டு ஏக்கர் நிலப்பரப்பு.
ம்
எ- எது எது உங்களோட காணியை காட்டுங்க.
குடும்பத்துக்கு ரெண்டு.
இந்த இதில் இருக்கிறது இந்த காணிகளா இந்த இடங்களா?
ஓ இந்த இந்த இடத்துல அந்த இந்தியாவில்
இதோட சேர்ந்து ரெண்டு ஏக்கர் வரும்.
ஓ இதோட இருந்து அங்கே தொங்கல் இருக்கும்.
முப்பது பேர், அங்கால முப்பது, இந்த சைட் முப்பது, அந்த சைட் முப்பது, அறுபது பேர்.
ஆ ஆ
பனியல் எல்லா எல்லா வளமும் இருக்குது.
ஆ
பிலாவு இருக்குது, தென்னம்பிள்ளை இருக்குது, எல்லா வளமும் இருக்குது.
மாமரம் நிற்கி, பிலாமரம் நிற்கிது, நிற்கிது, தென்னை நிற்கிது,
ஆ ஆ ஆ.
ம்
நம்ம நெல் செய்யும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ நெல்லுன்னு இதுக்குள்ள நூற்றி இருபது நூற்றி முப்பது மூடை நெல் வெட்டுனாங்க.
ஆ இப்போ வந்து செய்யப்படாமலே இருக்கு.
ஓ செய்யப்படாமல் இருக்கு. அங்கே இங்கே இருக்க வேண்டாம் ஜெயபுரம் பூநெறி போனா தானே தானே. நாங்கள் இங்கே வந்து அங்கே இடம்பெயர்ந்து வந்த உடனே இங்கே ஹோட்டலில் நாங்கள் ஹோட்டல் போட்டு வந்து எல்லாம் செய்துட்டு இருந்தோம்.
ம்.
நாங்கள் கச்சான்லேருந்து கவுப்பி அதுகளெல்லாம் போட்டுட்டு இருந்தோம் நாங்கள். இருந்து தான் அவ எப்படி
ஆ
மிளகா தோட்டம், மரவட்டி,
ஆ ஆ
ம்.
ம். இப்போ மற்ற இடத்தையும் இருக்கா பார்ப்போம்.
மற்ற அந்த மாடுகள் வளர்க்குறோம், மாடுகள்
மாட்டையும் இருக்கா பா காட்டி போட்டு இதால் நடவாங்க அப்படியே காட்டி கொண்டு போங்க.
ஓ ஓ
நான் பாரு.
விவசாயம் தடை பண்ணினவங்க நாங்கள் கால்நடை வளர்க்குறோம்.
ம் ம். இப்போ வந்து மாடு தான் வளர்த்து கொண்டு வாரீங்க என்ன?
ஓ இப்போ நாங்கள் அங்கே அந்த நெல் இதை இதால் அங்கே வச்சு மாடுகள் பராமரிக்கல பூனரி.
ஓ ஓ ஓ.
அப்போ நாங்கள் வந்து மாட்டை இங்கே வந்து மாடுகள் வச்சிருக்கிறோம் இப்போ.
ஆ ஆ ஆ.
ம். இது வந்து பெரிய தோட்டம்.
ம்.
இது ஒவ்வொரு தர பத்தாயிரம் ஐயாயிரம் கண்டு வச்ச இடம்.
ஆ ஆ ஆ
ம். முலாக்கண்டுகள் இதில் ரெண்டு மூணு பகுதிகள் தோட்டங்கள் எல்லாம் செய்தவங்க.
ஆ.
ஓ
யானை வாரதானே இந்த இடத்துக்கு?
இதுல யானை தான்.
யானை வரும்.
ஓ சரியான யானை.
ஆ ஆ ஆ. எத்தனை மணி இப்போ வருமா பகல்ல?
பகல்ல மாறியில் என்றால் பகலே வந்து ஒரு ரெண்டு மணி ஒரு மணிக்கே வந்து வாங்கிடும்.
ஆ ஆ ஆ. இங்கே இது யானை இல்லாது என்ன?
மற்ற ஓ இதெல்லாம் யானை இப்போ சரியான இது.
இங்கே இது யானை இல்லாது. ஆ ஆ ஆ. ஓ ஓ இங்கே நீங்கள் இங்கே நிற்கிற டைம் வந்தால் என்ன செய்வீங்க?
இங்கே நாங்கள் மா இதண்டு சொன்னால் ஒதுக்கி மாட்டை கட்டி போட்டு தான் போகிறோம். நாங்கள் இங்கே என்னன்னா ஒதுக்கி தான் வலிக்கிறது. மற்றபடி ஹோட்டலில் படுப்போம் நெருப்பு மூட்டி.
ஆ ஆ ஆ. ஓ
ஓ எங்களுக்கு இது தோட்டம் இதுகள் செய்கிறோன்னு சொன்னால் எங்களுக்கு என்னன்னு சொன்னால் வேலி அமைச்சு தரணும்.
ம்.
ஆனை.
ஆனை வெறி அமைக்கணும்.
ஓ ஆனை வேலி அமைக்கும்.
ஆ ஆ ஆ
ம். இது குழாய் கிணறு.
ஆ. இதெல்லாம் நீங்கள் அடிச்சிட்டு இருந்ததோ?
ஓ இது வந்து கேஆர் நிறுவனம் அடிச்சு தந்தது.
அதுவும் நம்ம அடிச்சிட்டு இருந்தா இப்போ பாவனை இல்லாமல் இருக்கு என்ன?
ஓ ஓ பாவனை இல்லாமல் எல்லாம் கலட்டி எல்லாம் இதுகள் கொண்டு போயிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ.
ம்.
ம். குளம் வந்தால் அது அங்கே இருக்கிறதா?
ஓ இது வந்து குளம் அங்க எங்க இது ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோமீட்டர் திக்குவில்.
என்ன பேர் இந்த குளத்துக்கு? திக்கிவேல் குளம்.
ஓ
ஆ ஆ. இந்த பனைமரங்கள் எல்லாம் நிறைய நிற்குது என்ன?
ஓ இது பனைமரம் எங்க புனர்வாழ்வு கழகம் கேஆர் நிறுவனம் தான் பனங்கொட்டை தந்து ஏற்றி தந்து நாங்கள் வச்சது.
வச்சது என்ன வளர்ந்து நிற்குது என்ன?
ஓ ஓ நாங்கள் இது அதான் இந்த நிரப்பனையா இருக்கு.
ஆ ஆ ஆ. வரிசையா அப்படியே நிற்குது என்ன?
ஓ நாங்கள் அவை தந்து தான் இது போட்டோம் நாங்கள்.
ஆ ஆ ஆ
ம் அவை தந்து தான் இது தந்தது.
ஆ. அப்போ பெனங்கொட்டையல் பொறுக்கி பாத்தி போடுறது இல்லையா?
அது இப்போ போடுறதுக்கு ஆட்கள் நின்றா தானே எல்லாத்தையும்.
ஆக்கள் தானே. இது பாருங்க, இந்த பக்கம் இருக்கு, அந்த பக்கம் ரெண்டு பக்கம் வச்சுக்கிறாங்க என்ன?
ம். ஓ ரெண்டு பக்கம் இல்லை, இது ஒவ்வொரு காணி இந்த நீட்டுக்கு.
ஆ, ஒரு தட்ட காணி என்ன?
ஓ இது இப்போ இந்த நீட்டுக்கு ஒரு காணி, அங்கால பதினேழு பாகம் தான் ஒருவருக்கு காணி.
ஆ சரி சரி. அப்போ இந்த இந்த குளம் ஒரு தட்ட காணி எல்லையில வச்சிருக்கிறாங்க.
ஓ அளவு. ஓ வச்சிருக்கிறோமோ.
ஆ சரி சரி. ஆ அப்படியே ஒரு ஆளுக்கு ரெண்டு ஏக்கர், ஒரு ஆளுக்கு ரெண்டு ஏக்கர் வரும்.
ஓ ரெண்டு ஏக்கர் ரெண்டு ஏக்கர். ஓ
ஆ ஆ.
அப்போ இப்போ ஒவ்வொரு நாளும் வந்து வந்து போகிறதோ?
ஓ வந்து போகிறோம் நாங்கள். சில நேரத்தில் படுக்கிறது இங்கே கொட்டு இல்லை.
எங்கே படுப்பீங்க? இதெல்லாம் படுக்கிறதா?
ஓ வந்து வந்து படுத்துட்டு போவோம்.
ஆ ஆ ஆ ஆ. பெரிய மாமரம் ஒன்று நிற்குது என்ன?
மாமரம் அங்கால பிராக்கள் எல்லாம் அன்னைக்கு அது
ஆ ஆ ஆ. அப்போ அவ்வளோ நிறைய மக்கள் வசித்த இடம் இன்றைக்கு வந்து ஒரு அழிஞ்சு அழிஞ்ச கிராமமாக வந்துட்டு என்ன?
ஓ வந்துட்டுதோ எங்களுக்கு.
ம் ம் ம்.
ஓ புலனா வச்சு தந்தா நாங்கள் செய்வோம் எல்லாம். எங்களுக்கு எத்தனை இதுன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த விவசாயத்தால் வந்து நல்ல இது.
ஓ
மற்றது இங்கே வந்து நிறைய காய்க்கும்.
ஆ
இதால் வந்து நாங்கள் முன்னேறினாங்கள் தானே. தொண்ணூற்றி ஓராம் ஆண்டுல இருந்து இதில் வந்து தானே இருந்து நாங்கள் ஜீவிச்சினாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஓ வளமான மண், ஓ நீர் வளம் இருக்குது.
ம்
எல்லா வளத்தாலையும் எங்களுக்கு நல்ல இது.
ம் ம் ம். ஆனால் இதுக்கு வந்து எல்லா காலமும் மாடு வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்குமே.
ஓ
ஏனென்று சொன்னால் அந்த வயல் பிரச்சனை இல்லை தானே பக்கத்தை.
ம் ம் அதுக்காக தான் இப்போ இந்தியாவில் விடுற மாடுகள்.
ம் ம் ம். யானைகள் வந்தால் மாடுகளை கொண்டு செய்யாதானே என்ன?
இல்லை ஒன்றுமே செய்யாது. மாட்டுக்கு பக்கத்தில் எல்லாம் வந்து நிற்கும், கட்டையில எல்லாம் கிடக்கும். அப்போ இதண்டும் ஒன்றுமே செய்யாது, கடந்து போகும்.
ஆ ஆக்களுக்கு தான் அடிக்கிறது.
ஆக்கள் தான் அடிக்கும். இதுல முப்பது முப்பது பேர், அங்கால முப்பது பேர், அறுபது பேர் தான் அந்த காணி.
அப்போ மற்றாக்களும் வருவி நம்ம மூணு குடியேறேன்
ஓ மேலூர்னா எல்லாரும் வரும்.
எல்லாருமே வருவீங்க.
ஓ எல்லாரும் வரும்.
ஆ ஆ
இது நாங்கள் எத்தனை முறை கூட்டம் இதுன்னு சொல்லி போய் கதைச்சு எல்லாரோடையும் கேட்டோம் நாங்கள்.
ஆ ஆ ம்
ஆனால் அவ இதுக்கு இது அனுமதி கேட்டோம். அப்போ நாங்கள் சொன்னோம் இத்தனை ஆண்டுலேருந்து செய்து வந்தது இன்னொரு இதுவும் தரமாக வரும்.
ம்
இதுக்கெல்லாம் கூவா வச்சு நாங்கள், பீட்ரூட் வச்சு நாங்கள், முள்ளங்கி வச்சு நாங்கள்,
ஆ ஆ ஆ
அப்படி எல்லா வளத்தாலேயும் தரம் மண்.
ம் ம் ம்
சிறுதானியம் எல்லாம் இருபது மூடை இருபத்தஞ்சு மூடை கச்சான் நாங்கள் கிண்டிருந்தாங்க அங்கால.
ஆ ஆ ஆ.
இப்போ தை மா தை
இப்போ அவங்கள பயிர் செய்ய செய்கிறதுக்கு தடை இல்லை தானே, அதை செய்யலாம் தானே?
ஓ செய்யலாம். ஆனால் அது இவ விட விடணும் இல்லையே, அனுமதி இல்லையே இதுக்கு இறங்குறது.
ஆ பயிர் செய்யவும் செய்யலாம்.
ம் பயிற்சியும் செய்யல. அவ ஓ கண்டு அதுகள் சும்மா நாங்கள் வெட்டின இதுக்கான கண்டுகள் வச்சவே.
ஆ ஆ ஓ
அப்போ அவ
பெரம்பு கட்டிக்கிற உடம்பு பயிர் விதைச்ச இடம் போல.
இது வயல் பிரச்சனை.
ஆ ஆ ஆ. யானை போன அடிக்கல என்ன?
ம்
இப்படி நாங்கள் போக நிற்காத யானை.
சரி சரி.
ஆ ஆ
ஆ நீ உண்டு.
ஏற்பாடு செஞ்சிருந்தாலும்
ம்
நாங்கள் இங்கே வந்து தோட்டம் செய்கிறதுக்கு கேட்ட நாங்கள் கேட்ட நாங்கள் அப்போ அங்கே எங்களுக்கு காணிகள் அங்கே வந்து மணல் இதுதானே.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். அஞ்சாறு கிணறு ஒன்று கிடக்கு என்ன?
ஓ, இதுதான் கிணறு.
ஆ ஆ ஆ கட்டு கிணறு.
ம் <laughs>
குரங்குகளை கண்டுட்டு பாயின
இதானே இல்லையா?
ம் ஓ, இதுதானே இல்லை.
உடனே இல்லையா உங்களோட?
ம்
பாம்புகளும் இருக்குமே.
முப்பத்தி ரெண்டுல இருந்து தொடங்கு.
ம் அது இப்போ பா
ஆ ஆ ஆ இல்லை கட்டு கிணறு ஒன்று இருக்குது. இதுலேயும் வந்து நம்ம பாவிச்சிருக்கணும். குளம் என்ன?
ம் இது குளம்.
இதுதான் திக்கிபில் குளம்.
ஓ, திக்கிவில் குளம். ஓ,
ம் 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 இந்தியாவில் வந்து தொடர்ந்து காடு தானோ? இல்லை இந்தியாலி பக்கம் அப்படியே தொடர்ந்து காடு தான்.
எங்கால? ஓ, இங்கால காடு. ஓ, உங்கால காடு.
ஜெயபுர காடு வரும் என்ன?
ஓ, ஜெயபுரம். இது வந்து வன்னேரி மட்டும் போகுது. வன்னியாபுரம்.
ஆ வெள்ளேரி மட்டும் போகுது.
ஓ, வன்னேரி மட்டும் இது ஜாயிண்ட் இருக்கு.
ஆ ஆ ஆ இப்போ சண்டை காலத்தில் இதில் கேம்புகள் எல்லாம் இருந்ததோ?
அந்த காலத்தில் இதுக்கு நாங்கள் போன பிறகுதான் இப்போ நாங்கள் முக்கொம்பன் பூனேரி அந்த இங்கே கிளிநொச்சி போன அப்புறம் தான் இதுகளுக்கு கேம்புகள் வந்து.
ஓ கேம்புகள் வந்து என்ன?
ம் ம்.
ம் ம் ம்.